இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா? இந்த கேள்வியும் இந்த வார்த்தைகளும் இன்று நமக்கு எவ்வாறு பொருத்தமாக இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியின் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற செய்தியாக நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம். இது எப்படி நமக்கு பொருத்தமாக இருக்கிறது? அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இரண்டு பாடங்களை ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்துச் சொல்கின்றார். முதல் பாடம் என்னவென்றால், பரிசேயர், ஏரோதியர் இவர்களது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாய் இருங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் இவர்களுக்கு அதை புரிந்து கொள்கின்ற புத்தி, அறிவு அந்த அளவுக்கு எட்டவில்லை. அதை சரியாக இவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையும் இவர்களிடம் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இந்த வார்த்தை மிகவும் கவனமானது. புளிப்பு மாவு, புளிப்பு மாவு என்று இந்த இரண்டு வார்த்தைகளிலே மிக முக்கியமான ஒரு வார்த்தை புளிப்பு என்பதுதான். ஏன் இதை புளிப்பு என்று சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு பெரிய கலயத்திலே இருக்கின்ற அந்த மாவு முழுவதுமாக தூய்மையாக நலமானதாக இருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய அளவு புளிப்பு ஏறிய மாவை அதோடு நாம் சேர்க்கின்ற பொழுது அந்த கலயத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு மாவும் அது புளிப்பாக மாற்றிவிடுகிறது. அந்த இயல்பு தன்மையையே அது எடுத்து விடுகிறது. அன்புக்குரியவர்களே, இதை ஒரு உதாரணமாக கொண்டு ஆண்டவர் அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்றார். என்ன அந்த பாடம்? இந்த உலகம் என்பது நல்லது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் வாரியான மக்கள் நல்லவர்கள். ஆனால் ஏதோ ஒரு சில பேர் இருக்கின்றார்கள். அந்த ஒரு சில பேர் என்று சொல்லக்கூடியவர்கள் இவ்வளவு பெரிய உலகத்தையும் வீணாக்கி அவர்கள் அழித்து விடுவார்கள். ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய சபையிலே ஒரு ஆள் ஒரு தேவையில்லாத மனிதனாக, அவன் அணு ஆயுதம் உள்ளவனாக, வெடி மருந்து கொண்டவனாக அந்த இடத்தில் இருந்து அதை செய்வான் என்று சொன்னால், தீவிரமாக தீவிரவாதம் என்ற வகையிலே அவன் செயல்படுவான் என்றால் 1000 பேர் என்பவர்கள் அத்துணை பேரும் பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, புளிப்பு மாவு என்பது மிகச் சின்னது. ஆனால் அவ்வளவு பெரிய மாவையும் அது புளிக்க வைப்பது போன்று ஏரோது மற்றும் பரிசேயர்கள் இவர்களுடைய வாழ்வு என்பது ஒரு புளிக்காரம் போன்றது. அது என்ன செய்கிறது? இஸ்ராயேல் மக்கள் என்ற முழு சமூகத்தையும் சமுதாயத்தையும் அது புளிப்பேற்றி விடுகிறது, அது பழமையாக்கி விடுகிறது. எனவே அவர்களுடைய அந்த பழமைவாதம், அவர்களுடைய வெளிவேடம், அவர்கள் கொண்டிருக்கின்ற அந்த சட்ட திட்டங்களை வெறித்தனமாக கடைபிடிப்பது, அன்பை மறந்துவிட்டு வெளிவேடமாக வாழ்வது, இது போன்ற வாழ்க்கையை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினார். இன்று நமக்கு இந்த உலகம் காட்டுகின்ற வழி என்ன? யாரெல்லாம் பணக்காரர்களாக இன்றைக்கு இருக்கின்றார்கள்? உழைத்து சம்பாதிக்கின்றவர்கள் எல்லாம் வாங்குவதும் அதை செலவிடுவதுமாகத்தான் இருப்பார்கள். ஆனால் பணம் பதுக்கி வைத்திருக்கின்றவர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள், எப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே குறுக்கு வழியிலே வாழ்வது, புகழ் பெறுவது, பெயர் எடுப்பது, பணம் சம்பாதிப்பது, இந்த உலக செல்வங்களை கொண்டு பகட்டாக இருக்க நினைப்பது, இதுதான் இந்த உலகம் நமக்கு காட்டுகின்ற புளிக்காரம். ஆனால் அதனால் பாதிக்கப்படாமல் நாம் எப்பொழுதும் இறைவனுக்கு ஏற்றவர்களாக முழுமையான தூய்மையான அந்த மாவு போன்று இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கின்ற பாடம். எனவே தான் புளியாத அப்பத் திருவிழா என்று பாஸ்கா பெருவிழாவை அவர்கள் கொண்டாடுகின்ற பொழுது புளியாத அப்ப திருவிழா, ஒரு மாவை புளிக்கச் செய்யாமல் அவர்கள் அந்த அப்பத்தை செய்து உண்பார்கள். காரணம், பாஸ்கா என்பது புதியது, புதிய ஒரு தொடக்கம், புதியதொரு வாழ்வு, புதியதொரு பிறப்பு என்பதை எடுத்துச் சொல்கின்ற விதமாக இந்த நிகழ்வு இஸ்ராயல் மக்களிடம் இன்றைக்கும் இருக்கிறது. இரண்டாவது பாடம் என்னவென்று சொன்னால், இதை ஆண்டவர் சொன்ன பொழுது அவர்கள் என்ன நினைத்தார்கள்? ஒரே ஒரு அப்பம்தான் இருக்கிறது அவரிடம், எனவே தேவையான அப்பம் எடுத்துச் செல்லவில்லையே என்று ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்கிறார் என்று அவர்கள் நினைத்தார்கள். இல்லை, ஏன் ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்ள வேண்டும்? எனவே தான் பின்வரும் பகுதியை அவர் தொடர்ச்சியாக சொல்கின்றார். நீங்கள் ஏன் கவலைப்படுகின்றீர்கள்? ஒரு அப்பம் என்பது கூட எனக்கு போதுமானது, இத்தனை பேருக்கும் உணவளிக்க என்னால் முடியும். இதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். 5 அப்பம் கொண்டு 5000 பேருக்கு கொடுத்தேனே, மீதியான அப்பங்களை 12 கூடைகள் எடுத்தீர்களே. 7 அப்பங்கள் கொண்டு 4000 பேருக்கு கொடுத்தேனே, மீதியான அப்பங்களை நீங்கள் 7 கூடைகளில் எடுத்தீர்களே. இன்னுமா நீங்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை?
காரணம், நீங்கள் சாதாரண இந்த உணவுக்காக உழைக்கிறீர்கள். இந்த உணவை விட மிக முக்கியமான ஒரு அப்பம் உங்களிடையே இருக்கிறது. நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு அப்பம் நானே. இதை நீங்கள் உணரவில்லையா என்று ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்கின்றார். ஏனெனில் அவர்களுடைய அந்த தேவையிலே இறைவன் இருக்கின்றார் என்பதை அவர்கள் உணர்ந்தால் இந்த வார்த்தைகளை அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற பாடம் என்ன என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய செல்வங்களையும் புகழையும் பெயரையும் நீங்கள் தேடி ஓடுகின்றீர்களே, இந்த புளிப்பு மாவினால் பாதிக்கப்படுகின்ற ஆபாயத்தில் சோதனையில் இருக்கின்றீர்களே, உங்களுக்கு தேவையானது ஆண்டவர் தானே ஒழிய புளிப்பு மாவு அல்ல. இந்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது புதுமைகளை செய்வார், அற்புதங்களை புரிவார், ஏராளமான செல்வங்களை உங்களுக்கு நிறைவாக கொடுப்பார். ஆனால் புளிப்பு மாவு என்பது உங்களுக்கு இந்த நிறைவையும் செல்வத்தையும் கொடுக்காது. ஆண்டவர் மட்டும்தான் உயிருள்ள அப்பமாக நமக்கு வாழ்வையும் உயிரையும் கொடுக்கின்றார் என்று இரண்டாவது பாடமாக நமக்கு ஆண்டவர் சொல்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, உயிருள்ள இறைவன் நம்மோடு இருக்கின்றார், நம்மை வாழ்விக்கின்றார். அந்த இறைவன் நம்மோடு இருக்கின்ற பொழுது இந்த புளிக்காரம், இந்த உலகத்தினுடைய கவலைகள், உலகத்தினுடைய போக்குகள் எல்லாம் நம்மை பாதிக்காமல் இறைவனோடு இருக்கின்ற தூய்மையான உறவு மட்டும்தான் சீடத்துவம் என்பதை நாமும் புரிந்து கொண்டு உண்மை சீடர்களாக, இயேசுவோடு பயணம் செய்கின்றவர்களாக இறை நம்பிக்கையில் வளர இறைவன் நமக்கு நிறைவான ஆசீர் அளிப்பாராக. ஆமென்.